போடா பொடி படம் டைமில் அதில் வந்து ஒரு சாங் இருக்கும். அது வந்து ஐயோ ஐயோ மாட்டிக்கிட்டேன்னு ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டப்போ அந்த பாட்டு வந்து ஷூட்டிங் பண்ண ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அந்த படம் ஃபுல்லாமே முடிஞ்சிருச்சு, சாங் மட்டும் இதே பண்ணல. அப்போ simbu சார் ஒரு வாட்டி கூப்பிட்டு, டேய் விக்கி, நீ இந்த மாதிரி பாட்டு எழுதும்போது வேர்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பார்த்து எழுது, மாட்டிக்கிட்டேனேன்னு நீ வச்சனால பாரு, இந்த பாட்டை எடுக்க முடியாம எவ்வளோ நாள் வந்து மாட்டிக்கிட்டு முடிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்ப அவர் அது ரொம்ப கேஷுவலா தான் சொன்னாரு. சரி, அப்போல இருந்து ஆனா எனக்கு அது ரொம்ப ஒரு இது. ஏன்னா நான் முத முதல்ல பாட்டு எழுத ஸ்டார்ட் பண்ணும்போதே, டேய் நீ நல்லா தான்டா எழுதுற, நீ எழுதுற அப்படின்னு அவர் தான் ஓகே அப்படின்னு சொன்னாரு. அப்ப இந்த ஒரு ஓகே ஒரு மாட்டிக்கிட்டேனேன்னு எழுதியிருக்கோம், கரெக்ட், ஆமால அவன் 1.5 வருஷம் ஆயிடுச்சு இது எடுக்கிறதுன்னு சொல்லி போயிடுச்சு. அதுக்கப்புறம் என் லைஃப்ல எழுதின எல்லா சாங்க்குமே அந்த லிரிக்ஸ் எழுதும் போது அதுல வந்து ஒரு ஃபீல் கரெக்டா அதுக்குள்ள நம்ம என்ன எழுதுறோம் ஏது எழுதுறோம், இப்ப எல்லாமே இனிமே நல்லா தான் நடக்கும், பட்டாசு சும்மாவே கொளுத்தாம வெடிக்கும்.
சார் எல்லாம் சார் ஓகே. எனக்கு ஒரே டவுட் விக்கி சார், இதெல்லாம் வந்து மாஸ் சாங்ஸ், ஒரு நல்ல பாசிட்டிவான நோட்டு, ஓகே.
அப்புறம்
இந்த காதல் பாட்டு எழுதும் போது அப்படியே உருகிடுறீங்க, எங்களையும் உருக வச்சிடுறீங்க.
இல்ல அதான் everything whatever it is. So ஆக்சுவலா அந்த சாங் அந்த எல்லாமே இனிமே பாட்டு எழுதுறதுக்கு முன்னாடி கையில படமே கிடையாது. அந்த பாட்டு எழுதி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு படம் வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி தான். அப்படி இருக்கும்போது இப்போ இதுலயும் வந்து இப்போ இவர் வரும்போது நான் சொன்னேன், தலை இந்த உங்க இது அப்போ ஆடியோ லான்ச்சோ இல்லை ஒரு ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வரும், வரும்போது அந்த பாட்டு வரும், அப்ப நீங்க வரும்போது அந்த ஆரம்பிச்ச இடம் தெரியாது அப்படின்னு வரும். அந்த இடத்துல ஏறிவா ஏறிவா ஏறிவான்னும் போது நீங்க அப்படியே ஏறி வருவீங்க, அப்படியே நம்ம போவோம், ரெண்டு பேரும் ஷேக் அங்க கொடுப்போம் அப்படி இப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லிட்டு இருந்தோம்.
ஆஹா, அடடடடா.
அதை பார்க்கும்போது பயங்கர சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ இந்த லிரிக்ஸ் எழுதுறது ரொம்ப ஒரு I feel very nice about it and thanks for constantly giving me opportunities to write these lyrics. ஒரு டைரக்டர் டு டைரக்டர் சம்டைம்ஸ் அது நடக்காது, பட் it's very என்ன சொல்றது, it's very sweet of you to give me this opportunity and I really wish Dragon sure shot கண்டிப்பாக பயங்கர ஒரு பெரிய ஹிட் ஆகும். அதில் ஈவன் ஒரு சின்ன டவுட் கூட இல்லை. ட்ரெய்லர் ஆல்ரெடி வைரலாக போயிட்டு இருக்கு. And I hope everyone watches this film in theatre and all the best. Okay, thank you.
Thank you sir, thank you.
Thank you, thank you, thank you so much. So mic எத்தனை போயிட்டாரு?
I sincerely feel that Pradeep is a star material where he will have a lot of fans and lot of fan following for his image, the way he acts, the way he converts a character. அவர் அந்த கேரக்டர் எப்படி ப்ளே பண்றாரோ அதுக்கு ஒரு தனி ஃபேன் ஃபாலோயிங் வரும். அது இந்த வரப்போகிற எல்லா ஃபிலிம்ஸுமே அதோட இதாக இருக்கும் அப்படின்னு, ஐ மீன் அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கும். நான் I sincerely believe that. And Ashwath சொல்லணும்னா, நான் என் ஸ்கிரிப்ட் டைமில் கூட நான் நிறைய அஸ்வத்தோட டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். I have very good Respect for him because he doesn't have ஒரு ஈகோவோ இல்லை அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே இல்லாமல் he's very easy to talk to. நான் சாங்ஸ் எழுதும் போது கூட ரொம்ப ஃபாஸ்ட்டாக டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிருச்சு. அவரோட அப்படியே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் நார்மலாக ஒர்க் இல்லாத ஒரு டைம்லேயுமே வந்து we used to hang out. அந்த மாதிரி ஒரு நிறைய இது. இப்போ இந்த படம் ஹிட் ஆனதுக்கப்புறம் யூரோப் கூட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காரு. அந்த வழித்துணைய சாங்கில் வர எல்லா மாண்டேஜ் இடத்துக்குமே கூட்டு போகிறேன்னு ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு. I hope he sticks to the promise and I wish everyone இந்த மூவியில் இருக்கிறவங்கள, Kayadu and Anupama, there's a very nice cast. And லியானோட work பண்ணுறது, I think இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு பாட்டு மட்டும் ஒர்க் பண்ணியிருக்கோம். திமிரு திமிரு காட்டாதுன்னு சொல்லி ஒரு சாங் ஒர்க் பண்ணியிருக்கோம். அந்த I have very fond memories அந்த சாங். அந்த சாங் அப்போது நான் ஒரு வேர்ட் சொன்னால் அவர் கடைசி வரைக்கும் அந்த வேர்டை வந்து வைக்கவே இல்லை. அட்லீஸ்ட் இப்போ வந்து இந்த பாட்டில் என்ன எதுவுமே என்னோட வேர்ட்ஸ் எதுவுமே சேஞ்ச் பண்ணாமல் அலோவ் பண்ணதுக்கு thank you so much.
அது என்ன வேர்டு சார்?
இல்லை, நான் சொன்னேன் அந்த திமிரு காட்டாதடி தானே இருந்துச்சு, அது ஃபிலிம் காட்டாதடின்னு வச்சுக்கலாம், அது ஏன் திமிரு அந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு பாவம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஃபிலிம் காட்டாதுன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ஸ்டெப்பும் போட்டுக்கலாம் லியான் அப்படின்னு சொன்னேன். Okay bro, okay bro, okay ப்ரோன்னு சொல்லிட்டு கடைசியில் ஆடியோ ரிலீஸில் தான் தெரிஞ்சது திமிரு காட்டாதுன்னு தான் வச்சாங்கன்னு சொல்லிட்டு. அதை நான் திருப்பி எழுதும்போது ப்ரோ இந்த வாட்டி எந்த வேர்டும் மாற்ற மாட்டீங்களேன்னா அவர் நல்ல வேளை எதுவும் மாற்றலை. அப்புறம் லிரிக்ஸ், இந்த படத்தில் லிரிக்ஸ் எழுதும்போது ஜென்ரலாக நான் பாட்டு லிரிக்ஸ் எழுதும்போது I write it from my heart. அது ஒரு மேனிஃபெஸ்டேஷன் மாதிரி நான் யோசிப்பேன். சில பாடல்களுக்கு வந்து ரொம்ப will feel very close. For example, ஒரு வாட்டி வந்து இது ஒரு இன்சிடென்ட் என்னோட போடா போடி படம் டைமில்.
இந்த ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க. டிராகன் என்ன சொல்றான்? அரியர்லாம் கொரியர் மாதிரி அது பாட்டு வந்துனே இருக்கும், நம்ம சைனை போட்டு அமுச்சிக்கினே இருக்கணும் அப்படின்ற மீட்டர் தான் இந்த படமா உங்களுக்குலாம் தெரிய வரும். ஆனா பிரதீப் என்ன சொல்றான்? அரியர் மாசு இல்லை, படிச்சாதான் மாசு. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடியே வந்து சொல்லியிருக்கேன் ஒரு மேடையில், ஒரு டிகிரின்றதும் ஒரு படிப்புன்றது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்டுன்னு. எங்கள் அப்பா எங்களை ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சதுனால தான் எனக்கு கோமாளின்ற ஒரு படமே கிடைச்சதும் நான் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் கிராஜுவேட்ஸ்க்கு, ஃபஸ்ட் ஜென்ரேஷன் கிராஜுவேட்ஸ்க்கு அது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு தெரியும். பிரதீப் வந்து 12th 98% வாங்கி, காலேஜில் 80% வாங்கி, ஐடியில் பிளேஸ் ஆகி 1.5 வருஷம் வேலை செஞ்சு, கேப்பில் சாட்டர்டே சண்டே ஆனால் ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுத்து, நிறைய புக்ஸ் படித்து, நிறைய டியூட்டோரியல்ஸ் படித்து தான் நான் வந்து இங்கே வந்திருக்கேன். ஸோ படிப்பு, லேர்னிங் கற்றுக்கிறது அதுதான் முக்கியம், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை தான் இந்த படமும் சொல்லுது. அப்புறம் இன்னொரு விஷயம், நல்ல விஷயம் சொல்லுது அம்மா அப்பா பத்தி. நான் ஏற்கனவே சொன்னது தான். என்னன்னா, சில பேர் முன்னாடி பார்த்து சிரிப்பாங்க, பின்னாடி போய் மறைப்பாங்க. ஆனா முன்னாடி பின்னாடி எல்லா சைட்லயும் நமக்காக சிரிக்கிறவங்க, நல்லதே நினைக்கிறவங்க நம்ம அம்மா அப்பா மட்டும்தான். அதுதான் இந்த டிராகனும் திரும்ப சொல்லுது. லாஸ்டா இந்த நேரத்துல சில பேர் வந்து என்ன நம்மளை வந்து அடிக்கவும் செய்யறாங்க. அதை நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அது யாரு எதுக்கு அதெல்லாம் அதுக்குள்ள போவேணாம். ஆனா உங்களுக்கெல்லாம் நான் ஒன்று தான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஒரு செடி வளரும்போது சில பேர் வந்து அதோட இலையை பிச்சு போட்டு போவாங்க, காம்பை உடச்சி போட்டு போவாங்க, சில பேர் மிதிச்சுட்டு போவாங்க. ஆனா அந்த டைம்ல எல்லாம் அந்த செடியோட வேறு கீழே வளர்ந்துட்டு ஸ்ட்ராங் ஆயிட்டு போயிட்டு தான் இருக்கும். அது மட்டும் அந்த இப்ப கொடுக்குற வழியெல்லாம் தாங்கிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அது ஒரு பெரிய மரமா வளர்றத யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. இந்த நேரத்துல அந்த செடிக்கு தண்ணி ஊத்துற எல்லாருக்கும் நன்றி. நல்லதே நடக்கும். Thank you.
Sir.